வீட்டு வாயில் வழியாகத்தான் மகாலட்சுமி தாயாரானவள் உள்ளே வருவாளாம். மகாலட்சுமி தாயார் வரணும்னு சொன்னால் அந்த வீடு மங்களகரமாக இருக்கிறது என்று சொன்னால் அதற்கான ஒரு இண்டிகேஷனாகத்தான் அந்த கோலத்தை போடுறோம். அப்படி வீட்டு எஜமானி அம்மா நல்ல மனநிலையில் இருந்தாலே அந்த வீட்டிலே மகாலட்சுமியானவள் என்றென்றும் வாசம் செய்து கொண்டிருப்பாள். ஜெயா டிவி நேயர்களுக்கு நமஸ்காரம். arthamulla aanmegam பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய சந்தேகத்திற்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அந்த நேயர் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, வீட்டு வாசலில் கோலம் போடுவது என்பது அழகுக்காகவா அல்லது வேறு ஏதேனும் தாத்பரியம் என்பது உள்ளதா அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. வீட்டு வாசலிலே விதவிதமான வண்ணமயமான கோலங்களை போடுவது என்பது அழகிற்காக மட்டுமல்ல, நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். எதற்காக வீட்டு வாசல்ல கூட்டி பெருக்கணும், சாணம் தெளிக்கணும், அதை நல்லா அழகா பெருக்கிட்டு அப்புறம் அந்த இடத்துல ஒரு கோலத்தை போடுறோம்னு சொன்னா, நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, கோலங்கிறது பச்சரிசி மாவுல தான் கோலம் போடணும். இப்படி பச்சரிசி மாவுனால கோலம் போடும்போது எறும்பு முதலான ஜீவராசிகள்லாம் அதை வந்து சாப்பிடுறது, நம்மையும் அறியாமல் நாம் அந்த ஜீவராசிகளுக்கு உணவளிக்கின்ற விதமாகத்தான் இதனை செயல்படுத்துகிறோங்கிற மாதிரிலாம் சொல்லி இருப்பா. அது ஒரு கான்செப்ட், அதை அப்படியே புரிஞ்சுக்கலாமே தவிர ஜீவராசிகளுக்கு உணவளிக்கணும்னு சொன்னா அதை கோலமா தான் போடணுங்கிறது இல்லையே. அப்படியே பச்சரிசி மாவை தூவிட்டா போருமே, அது பாட்டி எறும்பு பாட்டி சாப்பிட்டு போகுமே. ஆனால் எதற்காக கோலமாக போடுகிறோம் அப்படின்னு சொன்னா, வீட்டு வாயில் வழியாகத்தான் மகாலட்சுமி தாயாரானவள் உள்ளே வருவாளாம். மகாலட்சுமி தாயார் வரணும்னு சொன்னால் அந்த வீடு மங்களகரமாக இருக்கிறது என்று சொன்னால் அதற்கான ஒரு இண்டிகேஷனாகத்தான் அந்த கோலத்தை போடுறோம். இது ஒரு கான்செப்ட், இப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம்ங்கிறதுக்காக சொல்றோம். பொதுவா அந்த பசுமாட்டினுடைய சாணம் என்பது மிகவும் சுத்தத்தை குறிக்கிறது. கோமியம்ங்கிறது சுத்தம் சொல்றோம். அந்த பசும் சாணத்தை கொண்டு வீட்டினை மெழுகினால் வீட்டு வந்து வீட்டுல இருக்கக்கூடிய தோஷங்கள்லாம் போயிடும் சொல்றோம். இப்படி வீட்டு வாசலிலே அந்த சாணத்தை கரைத்து தெளிக்க வேண்டும். அப்படி தெளிக்கும் பொழுது எந்த விதமான கிருமிகளும் உள்ளே வராது. அதாவது எதிர்மறை சக்திகள் உள்ளே வராமல் தடுக்கிறது. சரி, நேர்மறை சக்திகள் வர வேண்டும் அல்லவா? தெய்வீக சக்திகள் உள்ளே வர வேண்டும் என்று சொன்னால் அதனை ஈர்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்பது இருக்க வேண்டும் அல்லவா? அந்த தெய்வீக சக்திகளை ஈர்க்கின்ற விதமாகத்தான் கோலமானது போடப்படுகிறது. இப்படி புரிஞ்சுக்கலாமே. நம்ம ஆலயங்கள்ல பார்க்கும்போது அந்த தேவதா பிரதிஷ்டைங்கிறத பண்ணுவா. இந்த கும்பாபிஷேக நேரத்துல போய் பார்த்தோம்னா அந்த சிலைகளை பிரதிஷ்டை செய்வார்கள். அப்படி பிரதிஷ்டை செய்யும் போது பார்த்தோம்னா அந்த ஆதார பீடத்திலே ஒரு யந்திரத்தினை பதிய வைப்பார்கள். ஆதார பீட்டத்துல பார்த்தோம்னா ஒரு யந்திரம் வச்சு ஒரு செப்பு தகடுனால இருக்கும், அதுல வந்து ஒரு சில கோலங்களை வரைந்திருப்பார்கள், மந்திரங்கள் எல்லாம் எழுதியிருப்பா. எழுதி அதை கொண்டு போய் அந்த வாசல் அந்த ஆதார பீட்டத்துல வைப்பா. வச்சுட்டு அதுக்குரிய மந்திரங்களை எல்லாம் சொல்லி தெய்வ சக்தி ஆகர்ஷய ஆகர்ஷய இங்க வரட்டும் வரட்டும்னு சொல்லி ஆவாகனம் செய்து அதுக்கு அப்புறம் தான் கொண்டு போய் அந்த சிலையை அது மேல வைப்பார். அதாவது தெய்வீக சக்திகளை ஈர்க்கின்ற விதமாக அந்த யந்திரமானது செயல்படுகிறது அல்லவா, அந்த செப்பு தகடானது செயல்படுகிறது அல்லவா, அப்படித்தான் இந்த கோலமும். வீட்டு வாயிலிலே இடப்படுகின்ற கோலமானது அந்த ஆலயத்திலே சிலைகளுக்கு அடியிலே வைக்கப்பட்டிருக்கின்ற அந்த யந்திரத்திற்கு சமமானது. அந்த யந்திரத்தில பார்த்தோம்னா ஸ்ரீ சக்கரம் முதலான கோலங்களை வைத்திருப்பார்கள். அதுபோலத்தான் வீட்டு வாயிலிலே போடக்கூடிய கோலங்களையும் வைத்திருப்பார்கள். அப்படி வீட்டு வாசல்ல ஒரு கோலத்தை போடும் பொழுது அந்த கோலங்கள் தெய்வீக சக்திகளை ஆகர்ஷிக்கின்றன. அந்த வீட்டிற்குள்ளாக அந்த நேர்மறையான சக்திகளை ஈர்த்து தருகின்றன. இந்த நேர்மறையான சக்திகளை, அதாவது இந்த அண்ட வெளியிலே பறந்து விரிந்திருக்கக்கூடிய இந்த அண்ட வெளியிலே இருக்கக்கூடிய அந்த தெய்வீக சக்திகள், நேர்மறையான சக்திகள் அனைத்தையும் ஈர்க்கின்ற விதமாகத்தான் வீட்டு வாயிலிலே கோலத்தினை அடிக்கிறார்கள். அது கூட இந்த மார்கழி மாசம் பார்த்தோம்னா விசேஷமா கலர் கலரா வண்ணமயமான கோலங்கள் எல்லாம் போட்டிருப்பா. இது எதற்காக அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த மார்கழி மாதம் என்பது தேவர்களுக்கான அதிகாலை பொழுதாக பார்க்கப்படுகிறது. தேவர்கள் அந்த அதிகாலை பொழுதிலே எழுந்து அப்படி உலா வரும் பொழுது இந்த வீட்டிலே வண்ணமயமான கோலங்கள் இருக்கும் பொழுது அதன் மூலமாக ஈர்க்கப்படுகிறார்கள். அதன் மூல மூலமாக எதிர்மறை சக்திகள் எல்லாம் விரட்டப்பட்டு நேர்மறை சக்திகள் உள்ளே வந்து சேருகிறது அப்படிங்கிற ஒரு தாத்பரியம்தான். அதனாலதான் தினசரி வீட்டு வாயிலிலே kolam போட வேண்டும். அது கூட யார் போடணும்னு சொன்னா அந்த வீட்டு எஜமானி அம்மா தான் போடணும்னு சொல்றா. அந்த வீட்டு எஜமானி அம்மா தான் என்ன பண்ணணும், அந்த ஜலம் தெளிக்கணும். அதாவது அந்த சாணத்தை கரைத்து தெளித்தலாகட்டும், பெருக்குவதாகட்டும், வீட்டு வாயிலே பெருக்குவதாகட்டும், கூட்டி பெருக்கி அந்த இடத்துல kolam போடுறதை மட்டும் அந்த எஜமானி அம்மா தான் பண்ணணும். அப்பொழுதுதான் அந்த நேர்மறையான சக்திகள், அந்த மகாலட்சுமி அம்சம் என்பது அந்த எஜமானி அம்மாவிற்கு கிடைக்கும். அதன் மூலமாக அந்த வீட்டிற்கே அந்த செல்வ வளம் என்பது கிடைக்கும்னு சொல்றார். இப்படி kolam போடுவதற்கு பின்னால் நிறைய தாத்பரியங்கள் என்பது உண்டு. அந்த கோலத்தை வந்து அலங்கோலமாக்கி விடக்கூடாது, அழகா kolam போடணும். kolam போடுறதுக்கு அவசியம் பெண்கள்லாம் கத்துக்கணுங்கிறதுக்காக இந்த கருத்தினை வலியுறுத்தி சொல்லுகிறோம். புள்ளி வைத்து அழகா kolam போட கத்துக்கணும். அந்த கோலமிடுவதன் மூலமாக இவர்களுக்கு பார்த்தோம்னா பெண்களினுடைய உடல் ஆரோக்கியமும் சிறக்கிறது, மனநிலை என்பதும் ஒருமுகப்படுகிறதுன்னு சொல்றா. ஒரு புள்ளி தப்பாயிட்டா கூட என்ன ஆகும், கோலமே அலங்கோலமா மாறிடும் தானே. அப்படி இல்லாம அந்த kolam சரியா பர்ஃபெக்ஷனா வரணும்னு சொன்னா இவருடைய மனதிலே அந்த கான்சென்ட்ரேஷன்ங்கிறது இருக்கணும் இல்லையா? ஒரு கோலத்தை நல்லா போட்டாலே, ஒரு வீட்டு வாயிலே ஒரு kolam என்பது நல்லபடியாக இருந்தாலே அந்த வீட்டு எஜமானி அம்மா நல்ல மனநிலையில் இருக்கிறார் என்பதையும் புரிந்து கொள்ள முடியும். அப்படி வீட்டு எஜமானி அம்மா நல்ல மனநிலையில் இருந்தாலே அந்த வீட்டிலே மகாலட்சுமியானவள் என்றென்றும் வாசம் செய்து கொண்டிருப்பாள். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.